அன்புள்ள Pushpaha Vimanam நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இப்பொழுது உலக பிரசித்தி பெற்ற நாம் வாழும் காலங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிற மகா கும்பமேளாவினுடைய நிகழ்ச்சிக்கு செல்ல முடியாத அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. கிட்டத்தட்ட 50 கோடி மேல் கும்பமேளாவில் நீராடி புனித நதிகளினுடைய ஆசியை பெற்றிருக்கிறார்கள். விருப்பம் இருந்தும் செல்ல முடியாத, தவிர்க்க முடியாத காரணத்தினால் செல்ல முடியாத பக்தர்களுக்கு நம் வீட்டில் இருந்தபடியே ஒரு பிரார்த்தனையை, அதாவது கும்பமேளாவில் நீராடிய பிரார்த்தனையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டு முறையை நான் கூற விரும்புகிறேன். நமது தீபாவளிக்கு எப்படி நாம் வெந்நீரில் கங்காதேவியும் நல்லெண்ணெயில் லக்ஷ்மி தாயாரும் எழுந்தருளி அதிகாலை நேரத்தில் நாம் நீராடுகிறோமோ தீபாவளி நாளில், அதனுடைய பலன் இந்த வழிபாட்டு முறையை நாம் மேற்கொண்டாலும் முழுமையான பலனை கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறை எப்படி என்று சொல்லும் பொழுது, நம்மளுடைய குளியலறையிலேயே வாளியில் தண்ணீர் பிடித்து வைத்து தண்ணீரை பிடித்து டேப்பை திறந்து தண்ணி வந்துட்டுருக்கோம். அந்த ஒரு கப்பில் தண்ணி எடுத்து வலது கையினுடைய 5 விரல்களையும் அந்த கப்பில் தண்ணியை வச்சு கங்கைச்ச யமுனைச்ச சரஸ்வதி கோதாவரி நர்மதை தபதி சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் கூடு காவேரி சங்கமுகம் சர்வாய கங்கா தீர்த்தாய ஸ்வாக என்கின்ற மந்திரத்தை 3 முறை உச்சரித்து அந்த நீரை நாம் தலையிலிருந்து ஊற்றி நாம் நீராடி கொண்டமையானால் அந்த அற்புதமான பலனை நாம் பெற முடியும். அதாவது கங்கைச்ச யமுனைச்ச சரஸ்வதி கோதாவரி நர்மதை தபதி சிந்து காவேரி ஜலோஸ்மின் சந்நிதம் கூடு காவேரி சங்கமுகம் சர்வாய கங்கா தீர்த்தாய சுவாக. எல்லாமே நதிகளில் கங்கை என்று கங்கையாக இருக்கிறேன் என்று பகவான் கீதையில் சொல்வதைப் போல யமுனை நதியினுடைய புதல்வனாக பகவானே இருக்கிறார் என்பதையும், சரஸ்வதி தேவியும் ஒவ்வொருடைய எண்ணத்திலையும் சிந்தனையிலும் சரஸ்வதி தேவி இருக்கிறார் என்கின்ற உண்மையாலும் நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு பிரயாக்ராஜில் நீராடி அற்புதமான பலனை செல்ல முடியாதவர்களுக்காக இது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை, வழிகாட்டுதல் முறை. இதை நாம் மேற்கொண்டோமேயானால் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 நாட்களாவது அந்த பலனை போக முடியாதவர்கள் பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தினாலே இதை உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுகிறேன். என் எண்ணத்தில் உதித்த சிந்தனை, அதாவது ஐப்பசி மாதத்தில் நாம் தீபாவளி அன்று அதிகாலை நேரத்தில் கங்கா ஸ்நானம் எப்படி செய்கிறோமோ, வெந்நீரில் கங்காதேவி எழுந்தருள்வதாகவும் நல்லெண்ணெயில் லட்சுமி தாயார் எழுந்தருள்வதாகவும் நினைத்து நாம் நீராடுகிறோமே, அதை பலனை இந்த வழிபாட்டு முறையிலும் இந்த நீராடுதல் முறையில் நாம் பெற முடியும். அதாவது கங்கைச்ச யமுனைச்ச சரஸ்வதி கோதாவரி நர்மதை தபதி சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் கூடுகாவேரி சங்கமுகம் சர்வாய கங்கா தீர்த்தாய ஸ்வாக என்ற 3 முறை, அந்த 3 முறை 3 கப்புகளில் நீர் ஒவ்வொரு முறையும் எடுத்து நம் தலையிலிருந்து ஊற்றி அந்த மந்திரத்தை சொல்லி ஊற்றும் பொழுது அந்த பிரயாக்ராஜில் நீராடிய பலனை நாம் பெற முடியும் 3 முறை. அதை போலவே பைப்பை திறந்து தண்ணியை வந்து 2 கையில் பிடிச்சி அதே மந்திரத்தை சொல்லி நம்மளுடைய பிரார்த்தனைகளெல்லாம் மனசில் நினச்சி அந்த பிரார்த்தனையை வந்து அந்த 3 கை தண்ணியை அந்த பைப்பு மேலேயே வந்து நம்ம அதை வந்து 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய ஒரு புனித நதியாக நினைத்து நாம் வழிபட வேண்டும். அதாவது நம்முடைய நீர் இருக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொரு கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் புண்ணிய பாரதத்தில் வரக்கூடிய அத்தனை நதிகளினுடைய தீர்த்தமாக நாம் வந்து நம் முன்னோர்கள் கருதுவது வழக்கம். ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் பொழுதும், ஒவ்வொரு சுபகாரியங்கள் செய்யும் பொழுதும், தேவ காரியங்கள் செய்யும் பொழுதும், ஒவ்வொரு கோவில் விழாக்கள் செய்யும் பொழுதும் நாம் நீரை வந்து சேகரிக்கும் பொழுது அந்த நதிகளினுடைய பெயரை உச்சரித்து தான் நாம் எல்லோரும் அந்த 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 தெய்வங்கள், அந்த நதியினுடைய தெய்வங்கள் அந்த நீரிலே ஆவாகனம் ஆகுவதாக நாம் வழிபட்டு நம்முடைய எல்லா வழிபாட்டையும் நாம் தொடங்குகிறோம். அதை போலவே இந்த வழிபாட்டையும் நாம் மேற்கொண்டு பிரயாக்ராஜ் செல்ல முடியாத பாரதத்தினுடைய உத்தம பக்தர்கள் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு பெரும் பலனை அடைய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்று சனிக்கிழமை, நாளை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 4 நாட்கள் சிவராத்திரிக்கு இருக்கிறது. இந்த 4 நாட்களும் இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொண்டு இந்த பிரயாக்ராஜ் சென்று அந்த 3 நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நீராடிய பலனை பாரதத்தினுடைய மக்களும் உலக மக்களும் பெற வேண்டும் என்பது என்னுடைய பேராவல். அதை நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை ஏற்று நீராடி எல்லா பலன்களையும் அந்த அதாவது தேவ பிரயாகை, அதாவது பிரயாக்ராஜ் சென்று வழிபட்டவர்களுக்கும் வழிபடாதவர்களுக்கும் இந்த பிரார்த்தனை வந்து பலனளிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பிரார்த்தனையை ஏற்று செய்து இறைவனுடைய அதாவது கங்காதேவி, யமுனாதேவி, சரஸ்வதி தேவி, கோதாவரி, நர்மதை, தபதி, சிந்து காவேரியினுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஒரு பவானி தாயினுடைய பாதக்கமலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எளியவனுடைய பணிவான வேண்டுகோளை ஏற்று நீங்கள் அந்த புண்ணிய வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும்படி பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.